தேனி மாவட்டம் சின்னமனூரில் ஆக்கிரமிப்பு இடத்தில் இருந்ததாக கூறி முனீஸ்வரன் கோவில் மற்றும் அரச மரத்தை நகராட்சி நிர்வாகத்தினர் அகற்றினர். இதற்கு கடும் எதிர்ப்பு எழுந்ததையடுத்து அங்கு காவல்துறையினர் குவிக்கப்பட்டனர். விருத்தாச்சலத்தை அடுத்த எடச்சித்தூர் கிராமத்தைச் சேர்ந்த தக்ஷிணாமூர்த்தி என்பவர் மது அருந்திவிட்டு நாள்தோறும் குடும்பத்தாருடன் தகராறு செய்து வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஏற்பட்ட ஆத்திரத்தில் தட்சிணாமூர்த்தியை அவரது மனைவி செண்பகம், மகன் விஸ்வநாதன், செண்பகத்தின் அண்ணன் பாலமுருகன் ஆகிய மூவரும் சேர்ந்து அடித்துக் கொன்றுள்ளனர். இதையடுத்து மூவரையும் கைது செய்து காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர். மேட்டூரை அடுத்த கொளத்தூர் வாரசந்தையில் இரண்டு கோடி ரூபாய்க்கு மேல் ஆடுகள் விற்பனையானதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். புரட்டாசி மாதம் நெருங்கி வரும் நிலையில் ஆடுகளை கறிக்கடைக்காரர்கள் பெருமளவில் வாங்கி சென்றனர். விருதுநகர் மாவட்டம் விஜயகரிசல்குளம் பகுதியில் நடைபெற்று வரும் அகழாய்வில் மீன் எலும்புகளால் செய்யப்பட்ட நட்சத்திர வடிவிலான அணிகலன் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. பழங்கால மக்கள் அலங்காரத்துக்கும் முக்கியத்துவம் தந்திருப்பது இதன் மூலம் தெரியவந்துள்ளதாக தொல்லியல் ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர். கிருஷ்ணகிரி அருகே ஒரப்பம் கிராம வார சந்தையில் வளர்ந்து செழித்திருந்த பழமையான மரங்கள் வெட்டி சாய்க்கப்பட்டுள்ளது. இந்த சட்டவிரோத செயலில் ஈடுபட்ட நபர்களை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கிராம மக்கள் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே உள்ள கோட்டூர் பகுதியில் பழங்குடியின மக்கள் மயான பூமியாக பயன்படுத்தி வந்த இடத்தை அப்துல் பஷீர் என்பவர் ஆக்கிரமித்து தேயிலை தோட்டமாக மாற்றியிருந்தார். முன்னாள் நீலகிரி மாவட்ட துணை ஆட்சியர் அப்துல் சலாமின் செல்வாக்கை பயன்படுத்தி அவரது உறவினரான அப்துல் பஷீர் இந்த அத்துமீறலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இது தொடர்பான புகாரில் ஆக்கிரமிப்பு நிலத்தை வருவாய்த்துறையினர் அதிரடியாக அகற்றி அந்த இடத்தில் எச்சரிக்கை பலகையையும் வைத்தனர்.